அனைவருக்கும் வணக்கம். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி நம்ம டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழ்க்கையில் அதிகமாக எல்லாரும் அனுபவிக்கிறது தான் டென்ஷன். காசு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எங்கே சுற்றினாலும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், கோவப்படுறது. ஸோ இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கன்னு சொல்ல மாட்டேன். ஒரு மனுஷனாக நம்ம பிறந்துட்டோம்னா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆக்சுவலி நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறதே நம்ம இந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணி மேனேஜ் பண்ணி எவ்வளோ தூரம் நம்ம நம்மளையே சேலஞ்ச் பண்ணி எப்படி வாழ்கிறோம். ப்ராப்ளம் இல்லைன்னா மனுஷனே கிடையாது. ஆக்சுவலி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லு நிறைஞ்சது மொத்தமே ப்ராப்ளம் தான். இல்லைன்னா நம்ம பிறந்திருக்கவே மாட்டோம். இப்போது இதை பற்றி பேச சொன்னால் சயின்ஸ் திருப்பி டாபிக் சயின்ஸும் போகும், அப்புறம் எத்திஸ்ட் அந்த மாதிரி போகும். ஸோ கடவுள் இருக்காரா இல்லையா அந்த மாதிரிலாம் போகும். அதை பற்றி அதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக அப்புறம் பேசுவோம். இப்போ நம்ம இதில் பார்க்கலாம். ம் இப்போ வாழ்க்கையில் நம்ம டென்ஷன் இல்லாமல் நம்ம எப்படி இருக்கணும்னா, இப்போ ஒரு மனுஷன், நீங்கள் நீங்கள் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த யூனிவர்ஸில் எப்படி இயங்குதுன்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, ஆக்சுவலி நம்ம கண்டுபிடிக்கிற ஒரு விஷயமும், இப்போது கலீலியோ, ஐன்ஸ்டைன், இவங்க நிறைய பேருங்க ஒன்று ஒன்று என்னெல்லாம் இந்த உலகத்தில் புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஆல்ரெடி இங்கே இருந்த ஒரு பொருள் தான். இந்த உலகத்தில் உயிர் மட்டும் இல்லை, ஒரு ஒரு அதாவது ஒரு கல் மண் எது எடுத்தாலும், கேஸ் என்ன எடுத்தாலும் சரி, எதுவுமே புதுசாக கிரியேட் பண்ணது கிடையாது. எல்லாமே ஆல்ரெடி இருந்த பொருளை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி உருவாக்குனது தான். இப்போ நம்ம கட்டுற வீடாக இருந்தாலும் சரி, நம்ம பார்க்குற டிவி, நம்ம யூஸ் பண்ணுற மொபைலு, இது எல்லாமே புதுசாக உருவாக்குனது கிடையாது. இந்த இந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட அதுலேருந்து உருவாக்குன பொருள் தான் எல்லாமே. அப்போ இந்த உலகத்தில் எதுக்குமே என்ன சொல்கிறது, புதுசாக ஒரு இது வரவும் வராது, அது அழிஞ்சும் போகாது. அது எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கம்பேர் பண்ணால், ஒரு மனுஷன் பிறக்கிறப்போ ஆல்ரெடி அவனுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் தாட், அதாவது இந்த யூனிவர்ஸ் பற்றி உள்ள ஏதாச்சும் ஒரு அறிவு இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிக்க கொண்டு கண்டுபிடிக்க தோணும். இப்போ நிறைய ப்ராடக்ட் கண்டுபிடிச்சி இப்போ இந்த காலத்தில் யாருமே அவ்வளோ பேர் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பழைய காலத்தில் நீங்கள் பாருங்கள், இப்போ கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஸ்டடீஸ் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் யாருமே புதுசாக ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சதை அப்கிரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்பு லைட்டை கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஏதாச்சும் ஒன்று இப்போ யாராச்சும் கண்டுபிடிக்கிறாங்களா? இல்லை. ஆல்ரெடி கண்டுபிடிச்சதை திருப்பி திருப்பி அதை மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி அப்கிரேட் பண்ணி பெருசாக்குறாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு மனுஷன் மைண்டுக்குள்ளே என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் யூனிவர்ஸில் ஆல்ரெடி இருக்குது. அதை தான் இங்கே கண்டுபிடிக்கிறது. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனியில் வச்சுக்கோங்களேன், ஐடி பீப்புள் இப்போ ஒரு கோட் பண்ணுறாங்க, ஒரு கோட் டெவலப் பண்ணாங்க. இதுக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட் மக்களுக்கு பார்க்கறதுக்கு வேண்டி ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறாங்க. அதாவது இந்த கோடிங் நார்மலி இப்போ ஜாவா இந்த மாதிரி நிறைய இதில் கோட் பண்ணுவாங்க. இன்ன கோட் கோடிங்னா அதாவது ஒரு யூசர் வந்து இதை கிளிக் பண்ணால் இங்கே ஒரு வேல்யூ கொடுக்க முடியும், இந்த ரிசல்ட் வரணும், அந்த மாதிரி ஒரு கமாண்ட் மாதிரி கொடுப்பாங்க. இதுதான் கோடிங். ஓகேவா? இந்த கோடிங் பண்ணுற மாதிரி தான் நம்ம அந்த கோடிங் பண்ணுறனால கிடைக்கிற ஒரு ரஸ் ரிசல்ட் தான் அந்த ப்ராடக்டில் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் நம்ம உடம்புன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் ஒரு கோடிங் பண்ணி அந்த கோடிங்கில் இந்த ப்ராடக்ட் இந்த மாதிரி வரணும்னு டிசைன் பண்ணி தான் பிறக்கிறாங்க. அப்போ என்ன பேஸில் நான் பிறந்தேன்னா, என்னோட ப்ரீவியஸ் என்னோட அப்பா அம்மா அவங்க செஞ்ச கர்மாவோட கோடிங்ஸ் எல்லாம் மாடிஃபை பண்ணி ஓகே இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வரும், ஓகேவா, இந்த ப்ராடக்ட் மாதிரி நான் வந்திருக்கேன், இந்த மாதிரி நீங்களும் வந்திருப்பீங்க. ஓகேவா? இப்போ நமக்கு ஒரு ப்ராடக்ட் கிடச்சி, நான் இதை கம்பேர் பண்ணி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஒரு ப்ராடக்ட் கோட் பண்ணி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் கூகுள்னு ஒரு ப்ராடக்ட்டை டெவலப் பண்ண ஒரு ஆயிரம் கோடர்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாம் கோட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி என்னோட முன்னோர்கள், என் தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் அந்த கர்மா எல்லாம் மாடிஃபை பண்ணி அதோட, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், every action there is an equal and opposite reaction, Newton's law. அதுலேருந்து தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. ஸோ அதோட ஒரு நெக்ஸ்ட் ஒரு ரிசல்ட்டு தான் இப்போ நீங்கள் பிறந்தது நான் பிறந்ததெல்லாம். ஸோ அந்த ப்ராடக்ட் இப்போ கூகுளில் ப்ராடக்ட் வந்துருச்சா? இப்போ இந்த கூகுளில் நான் டைப் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து திடீர்னு ஜுரம் வர்ற மாதிரி இருக்குது. அப்போ நான் டைப் பண்ணுவேன், ஹேவிங் ஸ்லைட் ஃபீவர், ஹெட்டேக், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணுவேன். டைப் பண்ணால் என்ன ஆகும்? கூகுளில் எல்லா ரிசல்ட்டும் இருக்கிற எல்லா நோய்களும் காமிக்கும். கரெக்டாக? என்னெல்லாம் அந்த கூகுளில் இருக்கோ எல்லா நோய்களும் காமிக்கும். அதே மாதிரி தான் நம்ம நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே நினைப்போம், ஐயோ இதாக இருக்குமோ அதாக இருக்குமோ, எல்லா நெகட்டிவ். கூகுள் நம்ம சர்ச் பண்ணால் கரெக்டாக நமக்கு தராது, நிறைய ரிசல்ட் தரும், எல்லாம் பயமாக இருக்கும் பார்க்கும்போது. கரெக்டாக? அதே மாதிரி தான் ஒரு மைண்டில் நம்ம நம்ம ஏதாச்சும் ஒன்று யோசிச்சோன்னா என்ன செய்யும், அப்போவே போய் இப்போது இப்போ ஒரு நாய் கடிச்சிச்சுன்னா நம்ம அப்போவே ஐயோ நாய் கடிச்சிச்சுன்னா என்ன ஆகும், ராபிஸ் வந்துடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் இருக்கிற எல்லா நோயும் வரும். நெஞ்சு வேதனை வச்சு சின்னதாக நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணோன்னா ஹார்ட் அட்டாக் எல்லா விதமான நோய்களோட லிஸ்ட்டே அப்படியே காமிக்கும். அதே மாதிரி நமக்கும் சரியும் கேஸ் பெயினாக இருக்கும், நெஞ்சில் ஒரு வலி வந்துச்சு நம்ம மைண்டில் என்ன ஆகும், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே யோசிப்போம். கூகுளில் சர்ச் பண்ண மாதிரி நம்ம மைண்டில் போயிட்டு நம்ம தாட் இப்படி போய் சர்ச் பண்ணி எல்லா அசுகமும் எல்லா நோய்களும் அப்படியே காமிக்கும். அப்போ நமக்கு பயம் வரும். இந்த பயம்தான் டென்ஷன் ஆகுறதுக்கு மெயின் காரணம். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி இந்த கூகுளில் நம்ம ஒரு இது டைப் பண்ணும்போது இந்த ரிசல்ட் நமக்கு தருது, அங்கே உள்ள டேட்டாஸ் எல்லாமே எடுத்து கொண்டு வந்து நமக்கு தருது. அதே மாதிரி நம்ம மைண்டில் நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ, நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதையிலிருந்து என்னெல்லாம் பார்த்துருக்கோமோ அது ரிலேட்டட் எல்லாமே போய் தேடி கண்டுபிடிச்சி நமக்கு கொண்டு வந்து தரும். அது ஒன்றுமே உண்மையாக இருக்காது. இதில் ஏதாச்சும் ஒன்று தான் உண்மையாக இருக்கும். ஆனால் நம்ம இதில் ஏதோ ஒஸ்ட்டு தான் நம்ம எப்பவுமே யோசிப்போம். அப்போது அது ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம இது எப்படி நமக்கு நம்ம மூளையில் இது இயங்குதுன்னா, இப்போது நம்ம ஒரு விஷயத்த இப்போ நமக்கு இப்போ ஒரு ஒரு நெஞ்சு வலின்னு வந்து நான் சொன்னேன்ல, அப்படி வர்ற டைமு நம்ம மைண்டில் என்ன ஆகும், நம்ம இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் டாக்டர் பேசுறதோ நம்ம சொந்தக்காரங்க யாராச்சும் ஹார்ட் அட்டாக் செத்ததோ இதெல்லாம் தான் நம்ம மைண்டில் வரும். புரியுதா? அப்போ நம்ம நம்ம கடந்து வந்த பாதையில் நம்ம எதையாச்சும் ஒன்று யோசிச்சு நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த டேட்டாலேருந்து தான் இதை எடுத்து எல்லாமே தருது. அதனால தான் இந்த சித்தர்கள் எல்லாம் அமைதியார் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நம்மளும் நம்மள மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அதனால அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அமைதியாக யாருக்கிட்டையும் பேசாமல் தனிமையாக இருப்பாங்க. எல்லா டேட்டாயும் டெலீட் பண்ணிடுவாங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் அதோட சொல்யூஷன் அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற எல்லா டேட்டாவும் போட்டு மண்டைக்குள்ளே வச்சிருக்கிறதுனால ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையோட இருக்கிற ஒஸ்ட் சுச்சுவேஷனும் எல்லா பேட் சுச்சுவேஷனும் நம்ம டேட்டா புல் பண்ணி நமக்கு காமிக்கும். அப்போ இதனால தான் நமக்கு டென்ஷன் வருது. அப்போ இந்த டென்ஷன்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா மைண்டை ஃப்ரீ ஆக்கிடுங்க. அதே நம்ம மைண்டில் வர்ற தாட் எல்லாமே பொய்ன்னு நீங்கள் ஒத்துக்கணும். நீங்கள் ஒத்துக்கணும், மைண்டில் வர்ற எல்லாமே பொய். ஆனால் இதை நான் சொல்லும் போது நல்லதும் பொய்யான்னு நீங்கள் அந்த மாதிரி தாட் போகும். அப்படியே வச்சுக்கோங்களேன், நல்லது பொய்யானாலும் பிரச்சனை இல்லை, கெட்டது உண்மையாகும் போது தான் நமக்கு பயம் ஜாஸ்தியாகும். ஸோ நம்ம மைண்டில் வர்ற எல்லா விஷயமுமே பொய்ன்னு நீங்கள் நம்பணும். அப்படி நம்பிட்டீங்கன்னா இந்த இடத்துல டென்ஷன்லேருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா ஒன்றுமே உண்மை கிடையாதுங்க. உண்மைன்றது நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். உண்மைன்றது இப்போ ரியாலிட்டியில் இன்னைக்கு நடக்கிறது, இந்த நிமிஷம் நடக்கிறது மட்டும்தான் உண்மை. அப்போ என்ன செய்யறது, உங்கள் மைண்டில் ஏதாச்சும் ஒரு தாட்ஸ் வந்துச்சுன்னா அது பொய், அதை அப்படியே முத்திரை குத்திங்க. இது இப்படியே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மைண்டில் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்டு சொல்லணும், டேய் உனக்கு நான் இவ்வளோ இது டேட்டா தரேன், நீ எல்லாமே பொய் பொய்ன்னு இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கு, இனிமேல் நான் தரமாட்டேன் போ சொல்லிட்டு நம்ம மைண்டு கடைசியில் ஒரு டேட்டாவும் நமக்கு தராது.
அப்போ நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் உண்மையான தாட் என்னன்னு சொல்லிட்டு. ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாசிட்டிவ் ஆள் வருவான், ஏய் இதாண்டா அவனை கிளம்பு கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால் என்ன உண்மையோ அது உங்களுக்கு ரியலைஸ் பண்ண முடியும். நீங்கள் யோசிக்க தேவையில்லை, தன்னா நீங்கள் அதை செய்வீங்க. இதை நீங்கள் ஒரு ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் ஆச்சும் ஆகும். ஏன்னா அவ்வளோ டேட்டா இருக்குது. அந்த டேட்டா எல்லாம் போகணுன்னா பொய் பொய்ன்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களால் செய்ய முடியுதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். ம் அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.